ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் வந்து 6ஆம் வகுப்போட Tamil, English, maths and science பார்த்தோம்னா, இப்போ சோசியல் சயின்ஸ் பார்க்குறோம். சமூக அறிவியல் original question paper 2025 நடந்த முழு பரீட்சை, அதாவது டேர்ம் 3ன்னு சொல்லலாம். நீங்கள் கடைசி ஃபைனல் எக்ஸாமினேஷன், ஓகேவா? ஆனுவல் எக்ஸாமினேஷன் சொல்லலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறந்துடாமல் ஷேர் பண்ணிடுங்க ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேவா? வேறு ஏதாவது கொஸ்டின் வேண்டாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஓகே, சமூக அறிவியல் டோட்டல் மதிப்பெண் 60, 5 1 வேர்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஓகே, சங்ககால நிர்வாக முறையில் மிகச்சிறிய நிர்வாக அமைப்பு பிரயாகை மெய்தீர்த்தியை இயற்றியவர் யார்? டேஸ் ஆவார். கீழ்வனவற்றுள் முதலாம் மகேந்திரவர்மன் சூட்டிக்கொண்ட பட்டங்கள் எவை? ஆசியாவின் மேற்கு எல்லையில் இல்லாதது எது? 23 டிகிரி வடக்கு அச்சக்கோடு இவ்வாறு அழைக்கப்படுகிறது. அதுக்கடுத்து பார்த்தோம்னாக்கா 6 மார்க் கேள்வி, 6 சாரி 6 1 வேர்ட்ஸ். காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணையை டேஸ் கட்டினார். ஹர்ஷா தலைநகரை டேஸிலிருந்து கன்னோச்சிக்கு மாற்றினார். உலகின் மிக அதிக மழை பெறும் இடம் எது? உலகின் நேர மண்டலங்களின் எண்ணிக்கை யாவை? மக்களாட்சிக்கான வரையறையை வகுத்தவர் யார்? உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் டேஸ் ஆண்டுகள் ஆகும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா சரியான விடையை சரியா தவறா, ஓகேவா? கிளார் என்பவர் கிராமத்தின் தலைவர் ஆவார். புத்த சரிதம் அஸ்வகோசரால் எழுதப்பட்டது. தன்வந்திரி மருத்துவத்துறையில் ஒரு புகழ்பெற்ற அறிஞராக நிகழ்ந்தார். தேவாரம் ஆழ்வார்களால் இயற்றப்பட்டது. அதுக்கடுத்து பொறுத்துக 5 மார்க்ஸ். தென்னர் யுவான் சுவாங், பேடு கடற்கரை, 0 டிகிரி அச்சக்கோடு, கிராம சபை. அதுக்கடுத்து 2 மார்க்கு சரியான கூற்றை தேர்வு செய்க. சரிங்களா? இதில் எதுவோ அது சரியான கூற்று நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதுக்கடுத்து பொருந்தாதே வட்டமிடணும். இது 2 கேள்வி. இது வந்து ஒரு ஒரு மார்க்கு. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஒரு கேள்விக்கு. சரி, நெக்ஸ்ட் பார்த்தோம்னா 2 மார்க் கொஸ்டின். டோட்டல் எத்தனை எழுதணும்னா 6 எழுதணும். ஏதேனும் 6 வினாக்களுக்கு மட்டும் ஓரிரு வார்த்தைகளில் விடையளிக்க. சங்க காலத்தோடு தொடர்புடைய இரு தொல்லியல் ஆய்விடங்களை குறிப்பிடுக. ஹர்ஷர் எழுதிய நூல்களின் பெயர்களை குறிப்பிடு. ஆசியாவில் உள்ள முக்கிய மலையிட பீடபூமிகளின் பெயர்களை குறிப்பிடுக. புவியில் காணப்படும் 4 அரைக்கோளங்களின் பெயர்களை கூறு. பேரிடரின் வகைகள் யாவை விளக்கு. மக்களாட்சி என்றால் என்ன? நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் யாவை? சாலை பாதுகாப்பு குறித்து முழக்கங்கள் ஏதேனும் 3 தருக. அதுக்கடுத்து பார்த்தோம்னா 5 மார்க் கொஸ்டின். வேணும் 4 வினாக்களுக்கு மட்டும் விரிவான விடையளிக்கவும். 31. சங்க காலத்தில் பெண்களின் நிலையை குறித்து எழுதுக. புவி மாதிரியின் பயன்கள் யாவை? மக்களாட்சியின் நோக்கங்களை விளக்கு. மாநகராட்சியின் பணிகள் சிலவற்றை பட்டியலிடு. கட்டக வினா. சரிங்களா? இதை நீங்கள் படித்து அதை நீங்கள் கட்டணமாக எழுதிக்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தவங்க வரைபடம், லாஸ்ட் கொஸ்டின். இந்திய வரைபடம். கொற்கை, முசிறி, உறையூர், காவிரி பூம்பட்டினம், மதுரை, தட்சசீலம், ஆதிச்சநல்லூர், சாஞ்சி. சரிங்களா? இது வந்து ஒன்று ஒன்று அரை அரை மார்க் மாதிரி. ஸோ நீங்கள் இதை கரெக்டாக பார்த்து எழுதிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, இப்போ வந்து நம்ம சமூக அறிவியல் வீடியோ வந்து பார்த்தோம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் மறந்துடாமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது TN study guide.